அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் நடத்தக்கூடிய தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு இந்த எக்ஸாம் வந்து எப்போ வரப்போகுது, ஸோ இந்த எக்ஸாம் வந்து எந்த மந்தில் வந்து அவங்க கண்டக்ட் பண்ண போகிறாங்க, ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சப்போஸ் வீடியோ குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வீடியோ வெர்ஷன் வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுனால. ஸோ மறக்காமல் வீடியோ குவாலிட்டி வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்கள். சப்போஸ் நீங்கள் ஒரு வேளை பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, காலேஜ் டிஆர்பிக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, பாலிடெக்னிக் டிஆர்பிக்கு எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இந்த மூணு பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கிறது கண்டிப்பாக 100% வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா 2017 தான் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக நமக்கு தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த எக்ஸாம் வந்து யாருமே வந்து கண்டக்ட் பண்ணல. இது வந்து கோர்ட்டில் வந்து ஒரு கேஸாகவே இருந்துச்சு. கோர்ட்டில் கூட என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த காலேஜ் லெவலில் இருக்கக்கூடிய பாலிடெக்னிக் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டே வந்து சொல்லியிருந்துச்சு. ஸோ இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து யார் கண்டக்ட் பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம். ஸோ இவங்க தான் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம். ஸோ இந்த எக்ஸாம் வந்து எப்போ சார் நமக்கு வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு பத்திரிக்கை செய்தி வந்து கிடச்சிருக்கு. இந்த பத்திரிக்கை செய்தி வந்து நேற்று வந்த ஒரு பத்திரிக்கை செய்தி. ஸோ இந்த பத்திரிக்கை செய்தியில் அவங்க என்ன சொல்கிறாங்க அது வந்து நம்ம கிளியராக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக கணினி வழி தேர்வு நல்லா ஞாபகம் வச்சுங்க. இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு கணினி வழி தேர்வு, அதாவது ஆன்லைன் எக்ஸாம் தான், உங்களுக்கு OMR based exam வந்து கிடையாது. ஸோ இதுக்கு முன்னாடி 2017 வரைக்கும் நமக்கு எப்படி சார் எக்ஸாம் வச்சாங்க கேட்டிங்கன்னா, OMR based தான் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு கணினி வழி தேர்வு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் தான் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு லைன் பை லைனாக நம்ம பார்க்கலாம். உதவி பேராசிரியர் பதவிக்கான ஸ்லெட் தகுதி தேர்வை நடத்த நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த தேர்வு முதல் முறையாக கணினி வழியில் வந்து தேர்வாக நடத்தப்படுகிறது. கல்லூரி மற்றும் பல பல்கலைக்கழகங்களில் உதவி பேராசிரியர் பணியில் சேர நெட்டு. ஸோ நெட்டுனா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த நெட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரண்டு வகைப்படும். அதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா UGC நெட்டுன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று CSIR நெட்டுன்னு சொல்லுவாங்க.
இந்த யூஜிசி நெட்டுங்கிறது ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வரக்கூடிய எக்ஸாமு. அதாவது MA English, MA Tamil, MA history இந்த மாதிரி ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் வரக்கூடியவங்களுக்கு கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாம் பார்த்தீங்கன்னா யூஜிசி நெட்டு. இது வந்து நேஷனல் அளவில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாமு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா science department physics, chemistry, mathematics, biology, zoology இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்ஆர் நெட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களில் உதவி பேராசிரியர் பணியில் சேர நெட்டு தேசிய தகுதி தேர்வு அல்லது ஸ்லெட்டு மாநில அளவிலான தகுதி தேர்வு ஆகியவற்றில் தேர்ச்சி பெற வேண்டும். ஒருவேளை நீங்கள் வந்து நெட்டு தேர்ச்சி பெற்றால் இந்தியா முழுவதும் எந்த பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி அல்லது கல்லூரிகளாக இருந்தாலும் சரி உதவி பேராசிரியராக நாம் வந்து பணிக்கு வந்து சேரலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நல்லாவே தெரியும், நமக்கு தெரிஞ்ச நியூஸ் தான். ஒருவேளை நீங்கள் இந்த சிஎஸ்ஆர் நெட்டு, யூஜிசி நெட் வந்து கிளியர் பண்ணிட்டீங்கன்னா இந்தியாவில் எந்த யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, காலேஜாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டி, எதுக்கு எலிஜிபிலிட்டினா உதவி பேராசிரியருக்கு எலிஜிபிலிட்டி. ஆனால் இந்த ஸ்லெட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றிருந்தால் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் காலேஜாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து நம்ம எலிஜிபிலிட்டி ஆக முடியும். அதுக்கு தான் இந்த ஸ்லெட் எக்ஸாம் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த வகையில் தமிழகத்தில் நடத்தப்படும் ஸ்லெட் தேர்வில் தேர்ச்சி பெறும்போது தமிழக பல்கலைக்கழகங்கள், நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கிங்க, not only government college, government university, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை யூனிவர்சிட்டிக்கும் மற்றும் கல்லூரிகளுக்கு உதவி பேராசிரியர்களால் ஆகலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கீழே வரக்கூடிய யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கீழே வரக்கூடிய கவர்மெண்ட் காலேஜு, இது அத்தனைக்குமே வந்து பொருந்தும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஸ்லெட்டு தேர்வு நடத்தும் பொறுப்பு குறிப்பிட்ட பல்கலைக்கழகத்துக்கு 3 ஆண்டுகள் வழங்கப்படும். கடைசியாக 2015 முதல் 2018 வரை காலகட்டத்தில் கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் ஸ்லெட்டு தேர்வை நடத்தியது. கணினி வழியில் தேர்வு. இந்த நிலையில் 2024 முதல் அடுத்த 3 ஆண்டுகளுக்கு ஸ்லெட்டு தேர்வை நடத்த நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. ஸோ அடுத்த 3 வருஷத்துக்கு யார் வந்து இந்த ஸ்லெட்டு தேர்வு வந்து நடத்துவாங்கன்னு கேட்டிங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி தான் நடத்துவாங்க. ஸோ 2024 ஒரு எக்ஸாமு, 2025, 2026 வரைக்கும் ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 2 எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஓவரால் வந்து நமக்கு 6 எக்ஸாம் வரும். ஸோ இந்த 6 எக்ஸாம் வந்து யார் கண்டக்ட் பண்ண போகிறாங்க கேட்டிங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி தான் கண்டக்ட் பண்ண போகுதுன்னு சொல்லி தமிழக அரசு வந்து அனுமதி வழங்கியிருக்கு. தொடர்ந்து ஸ்லெட்டு தேர்வு நடத்துவதற்கான ஆரம்ப கட்ட பணிகளை பல்கலைக்கழகம் தொடங்கியுள்ளது. இது வந்து பழைய நியூஸு, ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். ஸ்லெட்டு தேர்வு நடத்துறதுக்காக அவங்க டெண்டர்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ யூஜிசி நெட்டு தேர்வை போன்று ஸ்லெட்டு தேர்வை தேர்வையும் கணினி வழியில் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், கணினி வழி தேர்வு. அதற்கான ஒப்பந்த புள்ளிகள் கோரியுள்ளது. ஸ்லெட்டு தேர்வை ஆன்லைனில் நடத்தும் நிறுவனத்தை தேர்வு செய்யும் பணி பிப்ரவரி முதல் வாரத்தில் முடிவடையும் என்று தெரிகிறது. ஸோ வருகின்ற ரெண்டாவது மாதத்தில் ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ ஒருவேளை அந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து எப்போ எக்ஸாம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி இறுதியில் அல்லது மார்ச் மாதம் முதல் வாரத்தில் ஸ்லெட்டு தேர்வுகளை அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ உங்களுக்கு பிப்ரவரி கடைசி இல்லைன்னா மார்ச்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லெட்டு தேர்வு வந்து கண்டிப்பாக வச்சுருவாங்க. ஃபஸ்ட்டு எக்ஸாம் வருது. தேசிய அளவிலான நடத்தப்படும் நெட்டு தேர்வுக்கான அதே கல்வி தகுதி, இங்கே பாருங்கள், நெட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நெட் தேர்வுக்கான கல்வி தகுதி, மதிப்பெண் தகுதி, வயது வரம்பு விதிமுறைகளை ஸ்லெட்டு தேர்விலும் பின்பற்றப்படும். எப்படி நெட்டு தேர்வு ஆண்டுக்கு 2 முறை நடத்தப்படுகிறதோ அதே போல் ஸ்லெட்டு தேர்வும் ஆண்டுக்கு 2 முறை நடத்தப்படும். ஒரு எக்ஸாம் வந்து பிஃபோர் ஜூனுக்குள்ளே வைப்பாங்க, இன்னொரு எக்ஸாம் பார்த்திங்கன்னா டிசம்பருக்குள்ளே வந்து ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுதான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான நியூஸு, அதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் இல்லை மார்ச் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு ஸ்லெட் எக்ஸாம் வந்து கண்டிப்பாக வந்துடும். அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கிறீங்களா இருந்தாலும் சரி, பாலிடெக்னிக் காலேஜ் டிஆர்பி, நீங்கள் சைடு பை சைடாக வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்லெட் எக்ஸாமுக்கு வந்து படிக்கணும். ஸோ ஸ்லெட் எக்ஸாமோட சிலபஸ் எப்படி சார் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி தாங்க பாருங்கள். நெட் எக்ஸாமில் என்ன சிலபஸ் ஃபாலோ பண்ணுறாங்களோ அது பேஸ் பண்ணி தான் நமக்கு கொஷின்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதுக்குன்னு தனியாக சிலபஸ் இருக்குது, இதை வந்து ஆன்லைனில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம்.